ஜெனரல் பீட்டர்ஸ் சாலையிலிருந்த அந்த ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் கூட்டம் நிறைந்திருந்தது. மாநிலத்தின் பல பாகங்களிலிருந்தும் வந்திருந்த வியாபாரிகள் தமக்கு தேவையான வண்டியின் ஸ்பேர் பார்ட்ஸுகளை வாங்கி கொண்டிருந்தார்கள். கடையில் பின்னாளிலிருந்த கோடவுனிலிருந்து பொருட்கள் பெரிய பெரிய அட்டை பெட்டியில் வெளியே வந்து கடை முன் நிறுத்தப்பட்டிருக்கும் டெம்போ வேன், மினி லாரிகளில் ஏற்றப்பட்டு கொண்டிருந்தன. கடையில் ஒரு பக்கமாக உட்கார்ந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தான் மூர்த்தி. கனஜோராக நடக்கும் வியாபாரத்தை பார்த்தால் ஒரு நாளைக்கு பல லட்சம் ரூபாய்க்கு வியாபாரம் நடக்கும் போலிருந்தது. லாபம் மட்டும் ஒரு நாளைக்கு பல ஆயிரம் கிடைக்கும் போலிருந்தது. ஊசி போகும் பொருட்கள் இல்லை. இன்றில்லாவிட்டாலும் இன்னொரு நாள் விற்று கொள்ளலாம். ஒவ்வொரு பொருட்களின் விலையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போவதால் விலையும் விற்கிற விலையும் கூடிக்கொண்டே போகும். கல்லாவில் பெரிய தொந்தியும் தலையில் பெரிய முண்டாசும் முகத்தை அடைத்து கொள்ளும் மீசையுடன் கடை முதலாளி மோகன் சிங் சரக்கு வாங்க வந்தவர்களிடம் பேசுவதும் அவர்கள் கொடுக்கும் பணத்தை கல்லாவில் போட்டுக் கொள்வதுமாக படு சுறுசுறுப்பாக இருந்தார். அவ்வப்போது மூர்த்தியிடம் திரும்பி திரும்பி ஒரு மினிட் ஒன் மினிட் என்று சொல்லி கொண்டிருந்தார். மூர்த்தியும் பதிலுக்கு பரவாயில்ல சார், பிசினஸை கவனியுங்க என்று சொல்லி கொண்டிருந்தான். அவனை காக்க வைப்பதில் அவன் களைத்து போய்விடக்கூடாது என்று கடை சிப்பந்தி ஒருவன் ஒரு பெரிய கண்ணாடி டம்ளரில் சுட சுட டீ கொண்டு வந்து மூர்த்தியிடம் கொடுத்தான். கண்ணாடி டம்ளர் சூடாக இருந்தது. அதை இடது உள்ளங்கையில் வைத்து வலது கையால் பிடித்து கொண்டான் மூர்த்தி என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியும் சூடு தாங்க முடியவில்லை. சட்டையின் அடிபாகத்தை தூக்கி சுருட்டி இடது உள்ளங்கையில் வைத்து கொண்டான் டீ கிளாஸை. ஏலக்காய் டீ போல் இருக்கிறது. அதிலிருந்து மெல்லிய புகையோடு போல எழும் டீயின் ஆவி மூர்த்தியின் ஆர்வத்தை அதிகரித்தது. காஃபி, டீ போன்ற பானங்களை ஆறிய பிறகு குடிக்கக்கூடாது. சூடாக இருக்கும் போதே குடிக்க வேண்டும். ஊதி ஊதி கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க வேண்டும். அப்போதுதான் அது ருசியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் குடிக்கலாம் என்ற ஆசையை தூண்டும். டீ கிளாஸை வாயருகே கொண்டு சென்றான் மூர்த்தி. அதன் மணம் அவன் நாசியை தொலைத்ததும் அவனுக்கு மனைவி சித்ராவின் ஞாபகம் வந்தது. சித்ராவுக்கு டிஃபன் சாப்பாடு என்று எதுவும் வேண்டாம். டீயோ காஃபியோ சூடாக இருந்துவிட்டால் போதும். அதை குடித்துவிட்டு அலுப்பு சலிப்பில்லாமல் வீட்டு வேலைகளை செய்வாள். அவள் வேலை செய்ய அவளுக்கு யானை பலன் தரும். அது காஃபியோ டீயோ சூடாக இருக்குமே தவிர மணமாக சுவையாக இராது. டீ தூள் காஃபி தூள் போதும் போதாததுமாக இருக்கும். சர்க்கரையாவது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் என்றால் அதுவும் இருக்காது. போதும் போதாததாக இருக்கும். ஆனால் சித்ரா அதை பருக சூடாக இருந்தால் போதும். ஏலக்காய் டீயை கொஞ்சம் ருசித்தும் அதன் மணமும் சுவையும் சித்ராவின் நினைவலை மூர்த்தியின் மனதில் அதிகரித்து விட்டது.
அவளிடம் இந்த ஒரு முழு கப் ஏலக்காய் டீயை கொடுத்தால் ஒவ்வொரு வாய் குடிக்கும் போதும் அவள் எவ்வளவு நல்லா இருக்கு, எவ்வளவு டேஸ்டா இருக்கு, சிங்கோட கடையில இந்த மாதிரி டீ தான் தினம் குடிப்பாளா, ஒரு நாளைக்கு நாலஞ்சு கிளாஸ் குடிப்பாளா என்றெல்லாம் வாய் மூடாமல் கேட்டு கொண்டிருப்பாள். கைப்பாலில் ஆளாக்கு பாலில்தான் நான்கு ஜீவன்களுக்கு டீயோ காஃபியோ அவன், சித்ரா, பெண் ஸ்ரேயா, பிள்ளை மனோஜ் அதையே அவர்கள் பிரமாதமாக விரும்பி குடிப்பார்கள். சாப்பாடு கூட சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு, அப்பளம் என்று வகையாக இருக்காது. பருப்பு போட்டு சாம்பார் என்பது அபூர்வம்தான். நல்ல நாளிலேயே பருப்பு போட்டு சாம்பார் வைப்பது என்பது மிகவும் அபூர்வமாகிவிட்ட விஷயம். இப்போது துவரம் பருப்பின் விலை எக்கச்சக்கமாக ஏறிவிட்டதில் பருப்பாவது சாம்பாராவது. மூர்த்தி ஒரு சாதாரண கம்பெனியில் டைப்பிஸ்டாக இருந்தான். மூவாயிரம் ரூபாய் சம்பளம். வாடகை கரண்டே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போய்விடும். மீதி பணத்தில் கால் வயிறு அரை வயிறு சாப்பிடுவதே கஷ்டம். இருப்பதை கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் போட்டுவிட்டு இரண்டு டம்ளர் தண்ணீரை குடித்து தன் சாப்பாட்டு விஷயத்தை முடித்து விடுவாள் சித்ரா. இது கல்யாணமாகி கணவன் வீட்டிற்கு வந்த பிறகு ஏற்பட்ட புதிய நிலைமை அல்ல சித்ராவுக்கு. அவள் அம்மா வீட்டிலும் இதே நிலைமைதான். அவளை சேர்த்து அம்மா வீட்டில் மொத்தமாக ஏழு ஜீவன்கள். வைதீக காரியம் பார்க்கும் அவள் அப்பாவுக்கு மாதம் பிறந்தால் ஒன்னாம் தேதி டான் என்று சம்பளம் வராது. வைதிக காரியங்களுக்கு போகும்போது மட்டும் வருகின்ற வருமானம்தான். இப்போதெல்லாம் வைதிக காரியங்கள் நடப்பது என்பது மிகவும் குறைந்து விட்டது. தெருவை அடைத்து பந்தல் போட்டு ஊரில் ஒரு வீட்டிலும் அடுப்பு பற்ற வைக்காமல் நான்கு நாட்கள் நடக்கும் கல்யாணமெல்லாம் ஒரே நாளில் நடக்க துவங்கிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாம் நாளுக்கு நாள் குறைந்து மிகவும் குறைந்த அளவிலேயே பெயருக்கு தான் நடந்து வருகிறது. ஒரே ஒரு நாளில் முதல் நாள் மாலை பெயருக்கு ஜானவாசத்தோடு மறுநாள் மதியத்திலேயே எல்லாம் முடிந்து சத்திரத்தை காலி செய்து விடுகிறார்கள். கல்யாணம் மட்டுமல்ல, எல்லா வைதிக காரியங்களுக்குமே பெயருக்கு தான் நடக்கிறது. சிரத்தையோ பித்திருக்களுக்கு செய்யப்படும் சார்த்தம் கூட நெற்றியில் விபூதி ஒரு கீற்று இட்டு அரிசி, வாழைக்காய், பருப்பு தட்சணை என்று சிறிய அளவில் கொடுத்து முடிக்கின்ற நிலைமை வந்துவிட்டது. சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுகின்ற நிலையில் சித்ராவின் அப்பாவுக்கு மூன்று பெண்கள். பெரியவள் சித்ரா, அப்புறம் அம்புஜம், மிருதுளா. எல்லோரும் இரண்டு இரண்டு வயது வித்தியாசம் உள்ளவர்கள். கடைசி குழந்தை சேகர், நான்கு வயது. எப்போது அவன் படித்து பெரியவனாகி வேலைக்கு போய் சம்பாதித்து கொண்டு வருவானோ என்று தோன்றும். தன்னுடைய கல்யாணத்தை நடத்த முடியாமல் அப்பா அம்மா மனம் குமைவதை பார்த்து உள்ளம் குமைவாள் சித்ரா. தன்னால் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பாரம் சிரமம் குறைய தான் அவனுடனாவது ஓடிப்போய் விடலாமா என்று தோன்றும் சித்ராவுக்கு. அது தன் பெற்றோருக்கு தலைக்குனிவை ஏற்படுத்துவதோடு தன் தங்கைகளின் திருமணத்தையும் பாதிக்குமே என்று அந்த எண்ணத்தை அழித்து விடுவாள் சித்ரா என்று தான் சொல்ல வேண்டும்.
அம்மா வீட்டில் படுகிற கஷ்டத்தை விட அதிகமாக கஷ்டப்படுகிற கணவன் வீட்டில் வாழவும் அவள் தயாராகிவிட்டாள். அப்பா அம்மா சொல்கின்ற எந்த பிள்ளைக்கும் கழுத்தை நீட்டவும் தயாரானாள். தன் பாரம் அப்பா அம்மாவுக்கு குறைந்தால் போதும், அவர்களுக்கு தன்னால் கொஞ்சமாவது நிம்மதி உண்டாக வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. அப்பா அம்மா இல்லாதவன் மூர்த்தி. சாதாரண உத்தியோகம்தான், சிரமமான வாழ்க்கைதான். எல்லாம் தெரிந்து சித்ரா அவனுக்கு வாழ்க்கைப்பட்டு விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சான் ஏறினார் முளம் சறுக்கும் வாழ்க்கைதான். சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொண்டாள். உப்பு இருந்தால் புளி இருக்காது, காஃபி பொடி இருந்தால் சர்க்கரை இருக்காது. விசேஷ நாட்களில் உடுத்த ஒரு நல்ல புடவை கிடையாது, ஒரு குந்துமணி தங்கம் கிடையாது என்றும் அவள் வாழ்ந்தாள். வாங்க மூர்த்தி சார் என்று அழைத்தார் சிங். கடையில் வியாபாரிகளின் கூட்டம் வடிந்து விட்டிருந்தது. கொஞ்சம் ஹாயாக இருந்தார் சிங். கல்லா பெட்டியை அவர் மூடும்போது ரூபாய் நோட்டுகள் அதில் நிரம்பி வழிவதை பார்த்து விட்டான் மூர்த்தி என்று தான் சொல்ல வேண்டும். நல்ல வியாபாரம் நடக்கிறது, நிச்சயம் நல்ல லாபம் வரும். நல்ல லாபம் என்றால் கொள்ளை லாபம். பணத்தை என்ன செய்வதென்று தெரியாமல் விழி பிதுகுகின்ற லாபம் என்று அவனுக்கு தோன்றியது. தினசரி மாலை வேளையில் வந்து கடை கணக்கை பேரேடுகளில் எழுத வேண்டும். கணக்கு வழக்குகளை பார்க்க வேண்டும். தினசரி இரண்டு மணி நேரம் வேலை பார்க்க வேண்டும். வேலை பெண்டு எடுத்துவிடும். தினசரி இந்த ஏலக்காய் டீ கொடுப்பார். ஆயுத பூஜை, தீபாவளி என்றால் இனாம் ஏதாவது கொடுப்பார். நல்ல வியாபாரம் நடந்து நல்ல லாபம் வரும் என்பதால் கணக்கெழுத நல்ல சம்பளம் கேட்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான் மூர்த்தி. தினசரி அவன் செய்ய வேண்டிய வேலைகளை விவரித்துவிட்டு, மூர்த்தி சார், எவ்வளவு சம்பளம் எதிர்பார்க்குறீங்க என்று அவனிடம் கேட்டார் சிங். நீங்க என்ன தருவீங்க சிங் என்று கேட்டான் மூர்த்தி. நீங்க சொல்லுங்க முதல்ல என்றார் சிங். ஐயாயிரம் என்றான் மூர்த்தி அவரிடம் அவரை பார்த்து. ஐயாயிரமா என்று வாயை பிளந்த சிங், அவ்வளவு கொடுக்க முடியாது மூர்த்தி சார். கடையில கூட்டத்தையும் வியாபாரத்தையும் பார்த்துட்டு அவ்வளவு பணம் கேட்குறீங்க. இன்னைக்கு நீங்க பார்த்த மாதிரி தினமும் வியாபாரம் நடக்காது. நிறைய நாள் டல் அடிக்கும். ஒரு ரூபாய் கூட போனி ஆகாது. நீங்க கஷ்டப்படுறவராகவும் நல்லவராகவும் தெரியறீங்க. மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன் என்றார் சிங். ரொம்ப குறைவு சிங், நாலாயிரத்தி ஐநூறு கொடுங்க என்று கேட்டான் மூர்த்தி. கஷ்டம் மூர்த்தி சார், உங்களுக்காக கூட ஐநூறு ரூபா போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தரேன். ஆயுத பூஜை தீபாவளிக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா தரேன் என்று சொன்னார் சிங். நாலாயிரம் கொடுங்க சிங் என்று கேட்டார். உங்களுக்கும் வேண்டாம் எனக்கு வேண்டாம் மூர்த்தி சார், மூவாயிரம் ரூபா தரேன், என்ன சொல்றீங்க என்ற சிங்கின் குரலில் அதற்கு மேல் ஒரு ரூபாய் கூட கொடுக்க முடியாது என்கின்ற உறுதி தெரிந்தது என்று தான் சொல்ல வேண்டும். வார சார் என்றபடி எழுந்து விட்டான் மூர்த்தி. கொடுக்க முடியும் சிங்கால், கொடுக்கத்தான் மனம் வரவில்லை அவருக்கு என்று தான் சொல்ல வேண்டும்.
போயிட்டு வாங்க மூர்த்தி சார், நல்லா யோசனை பண்ணி ஒரு முடிவெடுங்க. நாளைக்கு வந்து சொல்லுங்க. இத பஸ் செலவுக்கு வச்சுக்கோங்க என்று சொல்லி நூறு ரூபாயை மூர்த்தியிடம் கொடுத்துவிட்டு கல்லாவிலிருந்து எழுந்து விட்டார் சிங் என்று தான் சொல்ல வேண்டும். நல்ல வியாபாரம் நடக்கிறது, நல்ல லாபம் வருகிறது, கொடுக்கலாம் சிங். நான்காயிரம் கொடுத்தால்தான் வேலைக்கு ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று தனக்கு தானே கூறிக்கொண்டு மூர்த்தி தெருவில் இறங்கி நடந்தபோது ஒரு ஜவுளி கடையிலிருந்து சித்ரா அடுத்த வீட்டு பெண் அமுதாவுடன் வெளியில் வருவதை பார்த்தான். அமுதாவின் கையில் நான்கைந்து பைகளில் துணிமணிகள் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். நீ ஒன்று வாங்கலையே சித்ரா என்று கேட்டாள் அமுதா. என் கணவர் வாங்கி தருவார் அமுதா. அவர் நிலைமை, சம்பாத்தியம், குடும்பம் நடத்துகிற ஆகிற செலவெல்லாம் எனக்கு தெரியும். அதனால அது வேணும் இது வேணும்னு கேட்டு அவரால் முடியலன்னு அவர் மன கஷ்டப்பட நான் இடம் கொடுக்க மாட்டேன். எனக்கு வாழ்க்கை எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ அந்த வழியிலேயே போக ஆசைப்படுறேன் என்று சொன்னாள் சித்ரா அவள் தோழியிடம். நிறைய சம்பாதிக்கிறவனை நீ கல்யாணம் பண்ணி இருக்கலாம் இல்லையா சித்ரா என்று கேட்டாள் அமுதா. அப்படி நான் ஆசைப்படல அமுதா. எனக்கு ஒரு கல்யாணம் செய்து வைக்க முடியாம என் அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க மன கஷ்டம் குறையணும்னு தான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். வேண்டாததை எல்லாம் கேட்டு இவர் மனதையும் கஷ்டப்படுத்த நான் விரும்பல அமுதா என்று சித்ரா சொல்வதை கேட்ட மூர்த்தியின் மனம் நெகிழ்ந்தது என்று தான் சொல்ல வேண்டும். சிங்கிடம் ஆயிரம் ரூபாய் அதிகம் கேட்டு அவர் கொடுக்க முடியாது என்று சொன்னால் மூவாயிரம் ரூபாய் கிடைக்கும். பார்ட் டைம் வேலையை உதறி தள்ள நினைத்தோமே, அந்த மூவாயிரம் ரூபாய் இருந்தால் தங்கமான சித்ராவை எவ்வளவு நல்லா வச்சுக்கலாம் என்று எண்ணிய மூர்த்தி வேலையை ஒப்புக்கொள்ள சிங்கு கடையை நோக்கி நடந்தான் என்றான்.